mamiyarmarumagal புதுக்கதைகளுக்காக Komali TV தமிழை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நோட்டிபிகேஷன்ஸ்க்காக பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க. இன்னைக்கு நாம பார்க்க போற கதை ஒரு நாள் இரவுக்கு 4 நாள் சாப்பாடு. ராமாராவுடைய குடும்பம் ரொம்ப பணக்கார குடும்பம். அவங்க வீட்டுக்கு வர விருந்தாளிங்களை ரொம்ப நல்லபடியா பார்த்துப்பாங்க. ஒரு நாள் ராமாராவ் மருமக கோமலியை கூப்பிட்டு இப்படி சொன்னாரு.
அம்மாடி, இன்னைக்கு நம்ம வீட்டுக்கு என் நண்பனும் நண்பனோட மனைவியும் வராங்க. மதியானம் சாப்பாடு சாப்பிட்றதுக்கு. நீ என்ன செய்வியோ எனக்கு தெரியாது. அவங்க வயிறார சாப்பிட்டுட்டு போகணும்.
நிச்சயமா மாமா, அவங்க இது வரைக்கும் சாப்பிட்டிருக்காத சாப்பாட இன்னைக்கு நானும் அக்காவும் சேர்ந்து செஞ்சிடுறோம் அப்படின்னு சொன்னா கோமலி. ராமாராவும் சரி அப்படின்னு சொன்னாரு. கோமலி சாந்தினி ரெண்டு பேரும் சேர்ந்து சமையல் வேலையை ஆரம்பிச்சாங்க. கொஞ்சம் நேரத்துக்கு அப்புறமா ராமாராவுடைய மனைவியான சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட வந்து, ஏங்க இப்படி எப்ப பார்த்தாலும் உங்க நண்பர்களும் நம்ம சொந்தக்காரங்களும் வரும்போது அவங்களுக்கு பலவிதமா சமைச்சு போடுறோமே, இதுல நமக்கு எவ்வளவு நஷ்டமாகுதுன்னு உங்களுக்கு தெரியுமா
நம்ம கிட்ட பணத்துக்கு என்ன குறை, நீ கவலைப்படுறதுக்கு? அந்த காலத்துல இருந்து வந்த விருந்தாளிங்களை கவனிச்சு அனுப்புறது எங்க குடும்ப வழக்கம்
அப்படின்னு சொன்னாரு ராமாராவ். அதை கேட்டு சூரியகாந்தம் மனசுக்குள்ள, ஆமாமா பெரிய குடும்ப வழக்கம், இந்த காலத்துலயும் இப்படி வரவங்களுக்கு எல்லாம் வயிறார சமைச்சு போட்டு அனுப்புறாங்களா என்ன அப்படின்னு நினைச்சுக்கிட்டு போயிட்டாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராமாராவுடைய நண்பனான சங்கர் அவருடைய மனைவி ரெண்டு பேருமே ராமாராவ் வீட்டுக்கு விருந்துக்கு வந்தாங்க.
டே சங்கரு, உன்னை பார்த்து எவ்வளோ நாளாச்சுடா. ஆமா, எல்லாரும் நல்லா இருக்காங்களா? நாங்க எல்லாரும் நல்லா தான் இருக்கோம். ஆமா, தங்கச்சிம்மா, புள்ளைங்க, மருமகள்லாம் நல்லா இருக்காங்களா? எல்லாரும் நல்லா இருக்காங்க. அதோ வராங்க பாரு.
அப்படி அவரு சொல்லிக்கிட்டு இருக்கும் போதே கோமலி, சாந்தினி, ராஜேஷ், மோகன் எல்லாருமே அங்க வந்தாங்க. எல்லாரும் அவங்கள பார்த்து பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஆனா சூரியகாந்தம் மட்டும் வெளியில வரவே இல்லை. உடனே ராமாராவ் சூரியகாந்தத்துக்கிட்ட வந்து,
இங்க பாரு, வீட்டுக்கு வந்த விருந்தாளிங்க கிட்ட நாம பேசலனா நாளைக்கு நம்மள யாருன்னா எதுனா சொல்லுவாங்க. ஒழுங்கா வந்து வந்தவங்க கிட்ட பேசு.
வர வர குடும்ப வழக்கம்னு சொல்லி பணத்தை வீணாக்குறீங்க, அது எனக்கு சுத்தமா பிடிக்கல. அதை தவிர்த்து வந்தவங்க மேல எனக்கு எந்த கோவமும் இல்லை அப்படின்னு கொஞ்சம் கோவமாவே சூரியகாந்தம் வெளியில வந்தாங்க.
என்னம்மா தங்கச்சி, எதனா தொந்தரவாயிருக்கா?
ஐயோ அண்ணன், அதெல்லாம் எதுவும் இல்ல அண்ணன், சீக்கிரமா சாப்பாடு தயார் பண்ணிக்கிட்டு இருந்தா அவ்வளவுதான். அப்படி சூரியகாந்தமும் வீட்டுக்கு வந்தவங்க கிட்ட நல்லபடியா பேசினாங்க. ரொம்ப தூரம் பயணம் செஞ்சு வந்திருப்பீங்க, எப்ப சாப்பிட்டீங்களோ என்னவோ, முதல்ல சாப்பிடலாம் வாங்க, சாப்பாடெல்லாம் தயாரா இருக்கு அப்படின்னு சொல்லி எல்லாருமே சாப்பிட போனாங்க. எல்லாரும் டைனிங் டேபிள்ல உட்காந்துருந்தாங்க. அங்க பலவிதமான சாப்பாடுங்க இருந்துச்சு. எந்த அளவுக்குன்னா ஒரு குடும்பம் 4 நாள் உட்காந்து சாப்பிடுற அளவுக்கு சாப்பாடு இருந்துச்சு. அதை பார்த்து வந்த விருந்தாளிங்க ரெண்டு பேருமே ரொம்ப ஆச்சரியப்பட்டாங்க.
என்னடா இது, இவ்வளவா சமைக்க சொல்லியிருக்க? என்னால் இதை நம்பவே முடியலடா. நான் வந்தது உங்க வீட்டுக்கா இல்லை ரெஸ்டாரண்ட்டுக்கான்னு தெரியல. என் வீட்டுக்கு விருந்தாளிங்க வராங்கன்னா அவங்கள இப்படி தான் கவனிப்போம். சாப்பாடு எல்லாத்தையும் என் ரெண்டு மருமகளும் சேர்ந்து தான் பண்ணாங்க. சாப்பிட்டு பார்த்து எப்படி இருக்குன்னு சொல்லுடா.
நிச்சயமா நல்லா தானே இருக்கும் அப்படின்னு சொல்லி எல்லாரும் சாப்பிட ஆரம்பிச்சாங்க. சூரியகாந்தம் எல்லாருக்கும் சாப்பாடு பரிமாறினாங்க. அண்ணி, நாங்க என்ன வெளியாட்களா? வாங்க, நீங்களும் எங்க கூட வந்து உக்காந்து சாப்பிடுங்க. நமக்கு யாருக்காவது ஏதாவது வேணும்னா நாமளே பரிமாறிக்கலாம் அப்படின்னு சரோஜா சொன்னதுக்கு சூரியகாந்தம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னாங்க. ஆனா சரோஜா விடாம கட்டாயப்படுத்தினதுனால சூரியகாந்தமும் உட்காந்து சாப்பிட்டுக்கிட்டு இருந்தாங்க. அப்படி எல்லாருமே சாப்பிட்டாங்க.
அப்பாடா, எது நல்லா இருக்குன்னு சொல்றதுன்னே தெரியலையே. சமைச்சது எல்லாமே நல்லா இருக்கு. இப்படிப்பட்ட விருந்து சாப்பாடை நான் கேள்விப்பட்டதும் கிடையாது, சாப்பிட்டதும் கிடையாது. உண்மையிலேயே ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கு.
ரொம்ப நேரத்துக்கு அப்புறமா வந்த விருந்தாளிங்க ரெண்டு பேரும் அங்கிருந்து போயிட்டாங்க. அதுக்கப்புறமா கோமலி ராமராவ் கிட்ட போனா. மாமா, விருந்து சாப்பாடு சமைக்க சொல்லி சொன்னீங்க. ரெண்டு பேரும் கொஞ்சமா சாப்பிட்டுட்டு போயிட்டாங்க. நாங்க எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சிட்டோம். இன்னும் அவ்வளவு சாப்பாடு மிச்சம் இருக்கே, அத என்ன பண்றது மாமா?
எப்பவும் என்ன செய்வீங்களோ இப்பவும் அதையே செய்யுங்களேம்மா. எதுக்காக இப்ப தனியா வந்து கேட்குறீங்க?
மாமா, எப்ப பார்த்தாலும் இப்படி சாப்பாடு வீணாக்குறது நல்லதில்ல அப்படின்னு எனக்கு தோணுது. நீங்க பெரியவங்க, நாங்க சின்ன பசங்க. நாங்க சிக்கனமா இருக்கோம். ஆனா நீங்க வரவங்க எல்லாருக்குமே இவ்வளவு அதிகமா எதுக்காக சமைக்க சொல்றீங்க? இது எங்களுக்கு சுத்தமா பிடிக்கல மாமா. அது கேட்டு ராமாராவ் ரொம்ப கோவமா
நல்லது கெட்டதை நீங்க எனக்கு சொல்லி தரீங்களா? அந்த அளவுக்கு நீங்க பெரியவங்களாயிட்டீங்களா?
அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிட்டாரு. சாந்தினி கோமலி ரெண்டு பேரும் ஒருத்தங்க முகத்தை ஒருத்தங்க பார்த்துக்கிட்டு எதுவும் செய்ய முடியாம மிச்சம் இருக்கிற சாப்பாடு எல்லாத்தையுமே அந்த தெருவில் இருக்கிற ஏழைங்களுக்கு கொடுத்தாங்க. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ராஜேஷ் மோகன் ரெண்டு பேரையும் கூப்பிட்டு ராமாராவ் இப்படி சொன்னாரு.
டே, நீங்க ரெண்டு பேரும் உங்க பொண்டாட்டிங்க கிட்ட சொல்லி வைங்க. இந்த வீட்டுக்கு வர விருந்தாளிங்களுக்கு நல்லபடியா சாப்பாடு போட்டு அனுப்புறது காலங்காலமா நாங்க செய்யற விஷயம். அப்பதான் நாலு பேர் நம்ம குடும்பத்தை பத்தி நல்லபடியா பேசுவாங்க. ஆனா இப்ப வந்த மருமகளுங்க என்னையே கேள்வி கேட்கறாங்க. இந்த விஷயத்துல இந்த வீட்ல இருந்து யாரும் தலையிடக்கூடாதுன்னு சொல்லி வைங்க.
அதை கேட்டு பசங்க ரெண்டு பேரும் எதுவுமே பேசல. கோமலி சாந்தினி அதை கேட்டு ரொம்பவும் வருத்தப்பட்டாங்க. அப்ப அதை எல்லாத்தையும் கேட்டு சூரியகாந்தம் அங்க வந்து, இந்த வீட்டு விஷயத்த பத்தி பேச இந்த வீட்டு மருமகளுக்கு உரிமை இருக்கு. இப்போ நீங்க சம்பாதிக்கிறது இல்ல, என் பிள்ளைங்க ரெண்டு பேரும் தான் சம்பாதிக்கிறாங்க. அந்த கணக்குப்படி பார்த்தா அவங்க சம்பாத்தியத்துல மருமகனுங்களுக்கும் சரியான பங்கு இருக்கு. புருஷனோட சம்பாத்தியம் வீணா போறத எந்த பொண்டாட்டியால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியும்? அவங்க இடத்துல நான் இருந்தாலும் அப்படிதான் திட்டுவேன். இப்படி பணத்தை வீணா செலவு பண்றதுல எனக்கு சுத்தமா விருப்பம் இல்ல. அதை கேட்டு ராமராவ் சூரியகாந்தத்தை கோவமா முறைச்சாரு.
மாமா, நீங்க கோவப்படாம நாங்க சொல்றது கொஞ்சம் பொறுமையா கேக்குறீங்களா? நாம யார் வீட்டுக்கு போனாலும் ஒன்னோ ரெண்டோ வகையான சாப்பாடு மட்டும்தானே நமக்கு சமைச்சு போடுறாங்க. அதுலயும் நமக்காக ஸ்பெஷலா யாரும் எதுவும் பண்றதில்ல. நாமளும் அப்படி பண்ணாதானே பணத்தை மிச்சம் பிடிக்க முடியும். இப்ப நம்ம கிட்ட பணம் இருக்கே அப்படின்னு நாம எல்லாத்தையும் செலவு பண்ணிக்கிட்டே இருந்தோம்னா கடைசியில எதுவுமே மிச்சம் இருக்காதே. ஆமா மாமா, கோமலி சொல்றது கூட உண்மைதானே, கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. இது எல்லாத்தையும் கேட்ட ராமாராவுக்கு கோவம் அதிகமாயிடுச்சு. குடும்பத்துல எல்லாரும் ஒன்னா சேர்ந்துட்டீங்க, என்ன மட்டும் தனியாக்கிட்டீங்கன்னு கோவமா சொல்லிட்டு போயிட்டாரு.
இத பத்தி இனிமே யாரும் பேச வேண்டாம். அவர் விருப்பப்படியே அவர் செஞ்சுக்கட்டும். ஆமா, அப்பாவுக்கு எப்படி தோணுதோ அப்படியே செய்யட்டும். சாப்பாட்டு விஷயத்துல யாரும் தலையிடாதீங்க
அப்படின்னு சொல்லி அண்ணன் தம்பிங்க ரெண்டு பேருமே அங்கிருந்து போயிட்டாங்க. சூரியகாந்தமும் எதுவும் சொல்ல முடியாம அங்கிருந்து போயிட்டாங்க. சில நாட்கள் போச்சு. மறுபடியும் விருந்தாளிங்க ரெண்டு பேரும் வீட்டுக்கு வந்தாங்க. அவங்களுக்காகவும் மருமகளுங்க ரெண்டு பேரும் நிறைய சாப்பாடு செஞ்சிருந்தாங்க. சாப்பிட்டு அவங்க ஒரு பக்கத்துல போய் இந்த மாதிரி பேசிக்கிட்டு இருந்தாங்க.
இந்த ராமாராவுக்கு பணம் இருக்குங்கிற திமிரு இன்னும் குறையலடா. நம்ம வந்ததே 2 பேரு. எத்தனை பேருக்கு சாப்பாடை சமைச்சிருக்காங்க பாரு. இந்த வீட்டில் சமைக்கிறாங்களே பொம்பளைங்க, அவங்களுக்காவது அறிவு இருக்க வேண்டாமா? இப்படியே போச்சுன்னா இந்த குடும்பம் நடுத்தெருவுக்கு சீக்கிரம் வந்துடும்.
அதை கேட்டு ராமாராவ் ரொம்பவும் வருத்தப்பட்டாரு. ராமாராவ் அவருடைய மனசுக்குள்ள,
என் குடும்பத்தை பற்றி பெருமையாக பேசுவானுங்கன்னு பார்த்தா இவ்வளோ கேவலமாக பேசுகிறானுங்க. அப்போ என் வீட்டு பொம்பளைங்க சொன்னதெல்லாம் உண்மைதானா? இந்த காலத்தில் இதெல்லாம் வேலைக்காகாது. இருக்கிறத வச்சு தான் வாழணும். யார் வந்தாலும் என்ன இருக்கோ அதைத்தான் நாம் கொடுக்கணும். இனிமே என்னுடைய பழக்க வழக்கத்தை மாற்றிக்கிறேன்.
அப்படின்னு நினைச்சாரு. இப்படியே சில நாட்களும் போச்சு. வீட்டுக்கு விருந்தாளியா யாரு வந்தாலும் 2-3 வகையான சாப்பாடு மட்டுமே செய்ய சொல்லி மருமகள்கிட்ட சொன்னாரு. அதை கேட்டு சாந்தினி கோமலி ரொம்பவே சந்தோஷப்பட்டாங்க. சூரியகாந்தமும் ரொம்ப சந்தோஷப்பட்டாங்க. அன்னையில இருந்து வீட்டுக்கு எந்த விருந்தாளிங்க வந்தாலும் சரி அவங்களுக்கு அளவாதான் சமைச்சு போட்டுக்கிட்டு இருந்தாங்க. அதனால அவங்களுக்கு வேலையும் கம்மியாச்சு, அதே மாதிரி செலவும் ரொம்பவே கம்மியாச்சு. ஆனா வர விருந்தாளிங்களோட எண்ணிக்கையெல்லாம் குறைய ஆரம்பிச்சுது. அப்போ சூரியகாந்தம் ஒரு நாள் ராமாராவ் கிட்ட, பாத்தீங்களாங்க, நம்ம வீட்டுக்கு வரவங்க எல்லாருமே நம்ம சமைச்சு போடுற சாப்பாட்டுக்கு தான் வராங்க. நம்மள பாக்குறதுக்காகவா வராங்க? அவங்க சாப்பாட்டுக்காக தான் வராங்க. நம்ம மேல பாசமோ மரியாதையோ இல்ல அப்படிங்கிறது இப்பவாவது உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன்
எனக்கு நல்லாவே புரிஞ்சது. மனுஷங்க வெளியில நம்மளை பற்றி எப்படி பேசுகிறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் நீங்கள் சொல்கிறது படியே நானும் நடந்துக்கிட்டேன்.
ரொம்ப சந்தோஷங்க. நீங்க எடுத்த முடிவால நானும் பிள்ளைங்களும் மருமகளுங்களும் இப்பதான் கொஞ்சம் நிம்மதியா இருக்கோம். இந்த காலத்துல பாசத்துக்கும் அன்புக்கும் யாரும் மதிப்பு கொடுக்கறதில்ல, வெறும் பணத்துக்கு தான். ஆனா அன்பு பாசம் மட்டுமே முக்கியம்னு யாரு வராங்களோ அவங்களுக்காக என்ன வேணும்னாலும் நாங்க சமைச்சு கொடுப்போம் அப்படின்னு சொன்னாங்க. அது கேட்டு ராமாராவ் எதுவுமே பேசல. அன்னையிலிருந்து ராமாராவுடைய வீட்டுக்கு சொந்த பந்தங்கள் வர்றதையே நிப்பாட்டிட்டாங்க. அதனால சொந்தக்காரங்க யாருங்கிறது அந்த குடும்பம் நல்லாவே புரிஞ்சுக்கிச்சு. முக்கியமா ராமாராவ் புரிஞ்சுக்கிட்டாரு. அன்னையில இருந்து அந்த குடும்பத்துல சேர்ந்தவங்க எல்லாரும் அவங்களுக்கு எப்ப தோணுதோ அப்ப விருந்து சாப்பாடை சமைச்சு நல்லபடியா சாப்பிட்டு சந்தோஷமா இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். மழையில கோழி குழம்பு வியாபாரம். ஒரு நாள் சூரியகாந்தம் ராமாராவ் கிட்ட, என்னங்க ரொம்ப கவலையா இருக்கீங்க போல?
இப்பெல்லாம் கடையில் சரியா வியாபாரம் நடக்க மாட்டேங்குது. சீக்கிரமே கடையை மூடுற நிலமை வருமோன்னு பயமா இருக்குது.
ஐயோ, இதுக்கு முன்னாடி நம்ம மளிகை கடை நல்லதானங்க நடந்துகிட்டு இருந்துச்சு, இப்ப எங்க இப்படி ஆச்சு?
நம்ம கடைக்கு பக்கத்துல ஒருத்தன் பெரிய கடையை திறந்து வச்சிருக்கான். எல்லா கஸ்டமரும் அங்கே தான் போய்கிட்டு இருக்காங்க. நமக்கு லாபம் இல்லை, கடையை தான் மூடணும்.
என்னங்க இது, ஒருத்தங்க ஒரு இடத்துல வியாபாரம் பண்ணும்போது இன்னொருத்தங்க வந்து அதே வியாபாரத்தை ஆரம்பிக்கிறது தப்பு இல்லையா? இதுல தப்பென்ன அத்தை? அவங்கவுங்க வியாபாரம் அவங்கவுங்களது. எல்லா வியாபாரத்திலையும் போட்டி இருந்தா தானே நல்லது. இந்த உலகத்துல போட்டி இல்லாம எதுவுமே நடக்காது. அப்புறம் நாம மத்த வியாபாரத்தை பத்தி எப்ப யோசிப்போம்? அப்படின்னா என்ன சொல்ல வர? இன்னொரு வியாபாரம் ஆரம்பிக்கலான்னு சொல்றியா? ஆமா அத்தை, வேற என்ன பண்ண சொல்றீங்க? இந்த வியாபாரம் இல்லனா இன்னொரு வியாபாரம். இந்த நேரத்துல புதுசா ஒரு வியாபாரத்தை ஆரம்பிச்சு நல்ல வருமானம் வந்தா நல்லது தானே? சரி, என்ன வியாபாரம் வைக்கிறது? இந்த வியாபாரத்துக்கு நிறைய டிமாண்ட் இருக்கும், அந்த வியாபாரத்தை வைக்கலாம். இப்படியே சில நாட்களும் போச்சு. ஒரு நாள் ராஜேஷ் அவங்க அம்மா சூரியகாந்தத்துக்கிட்ட,
அம்மா, வெளியில நல்லா மழை பெய்யுது. கோழி குழம்பு செஞ்சு தரியா? இந்த மழையில கோழி குழம்பு வச்சு சாப்பிட்டா சூப்பரா இருக்குமா.
சரி போ, போய் கோழிக்கறி வாங்கி கொடு, சமைச்சு தரேன். இன்னைக்கு நான் சமைக்கிறேன் அத்தை.
அம்மா தாயி, கொஞ்ச நாளைக்கு வாழணும்னு ஆசை இருக்கு. உனக்கு கோழி குழம்பு செய்யணும்னு தோணுச்சுன்னா நீயே செஞ்சு நீயே சாப்பிடு, எங்களுக்கு வேண்டாம்.
பாருங்க அத்தை, உங்க புள்ள எப்படி சொல்றாருன்னு. அது உண்மைதானம்மா? போன தடவை கோழி குழம்பு வைக்கும்போது உப்புக்கு பதிலா ப்ளீச்சிங் பவுடர் போட்டவ தானே நீ? இன்னும் கொஞ்ச நாள் எங்களுக்கு உயிரோடு இருக்கணும்னு ஆசையா இருக்குமா, அதை கெடுத்து விட்டுறாத. இன்னைக்கு அப்படி நடக்காத அத்தை, யூடியூப்ல பார்த்து கத்துக்கிட்டு பண்றேன். எதுக்கு அவ்வளோ கஷ்டம், நானே பண்றேன் விடு. சரி அப்படின்னா நீங்களே செய்யுங்க, நான் அதை வீடியோவை எடுத்து யூடியூப்ல அப்லோட் பண்றேன். அதனால நீங்க ரொம்ப ஃபேமஸ் ஆயிடுவீங்க. நம்ம யூடியூப்க்கு நிறைய பேர் சப்ஸ்கிரைபர்ஸும் வருவாங்க. நமக்கு அது மூலமா பணமும் வரும். இந்த யூடியூப் பைத்தியம் உனக்கு எதுக்கடி வந்துச்சு? உங்களுக்கு யூடியூப் பத்தி தெரியல அத்தை. நிறைய பேர் இதே மாதிரி சமைச்சு வீடியோ போட்டு ஃபேமஸ் ஆகுறாங்க, நீங்களும் ஃபேமஸ் ஆவுங்க.
அம்மா, இதில் இவ தப்பு இல்லை, என்னோட தப்பு தான் இருக்கு. ஃபோன் வாங்கி கொடுத்தான்ல, அதான் அனுபவிக்கிறேன்.
ராமாராவ் இவங்க பேசுனதை எல்லாம் கேட்டு சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. கொஞ்ச நேரத்துக்கு அப்புறமா ரமேஷ் போய் சிக்கன் வாங்கிக்கிட்டு வந்தான். என்னடா இவ்வளோ நேரம்? கோழி குஞ்ச வாங்கி அதை வளர்த்து அதுக்கப்புறமா கொண்டு வர லேட் ஆயிடுச்சா என்ன?
என்னம்மா பண்ண சொல்ற? வெளியில மழை பெய்யுது. அதுவும் அந்த சிக்கன் கடை வாசல்ல ஜனங்க கியூல நின்னுக்கிட்டு இருக்காங்க. எத்தனை பேர் நிக்கிறாங்கன்னு தெரியுமா? மொத தடவையா இந்த மழையில அத்தனை பேர் கறிக்கடையில நிக்கிறத நான் பார்த்தேன்.
பரவாயில்லையே, இன்னைக்கு அந்த கடைக்காரனுக்கு நல்ல லாபம் தான் கிடைச்சிருக்கு போலயே.
இன்னைக்குன்னு இல்லம்மா, நான் கடைக்கு தினமும் அந்த வழியா தானே போறேன். நான் பார்க்கும்போது எல்லாமே அந்த கடையில ஜனங்க கூட்டம் கூட்டமா இருந்துக்கிட்டே இருப்பாங்க.
அத்த, என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு. என்ன ஐடியான்னு சொல்லி தொலை. ஆனா இன்னைக்கு கோழி குழம்பு நீ செய்யறேன்னு மட்டும் சொல்லாத. அது இல்ல அத்த, முதல்ல நான் சொல்றதை கேளுங்க. என்னன்னு சொல்லு. ஏன் அத்த, நாம கோழி குழம்பு கடை வச்சா எப்படி இருக்கும்? வச்ச 2 நாள்லயே ஜனங்க எல்லாரும் கல்லால அடிக்கிறதுக்கா? அப்படியே நம்ம செஞ்சு கொடுத்த கோழி குழம்பு சாப்பிட்டு ஜனங்க ஹாஸ்பிட்டலுக்கு போய் போலீஸ்காரங்க நம்மள அரெஸ்ட் பண்ணவா? என்னத்த நெகட்டிவாவே பேசிக்கிட்டு இருக்கீங்க? வியாபாரம் ஆரம்பிக்கிறதுக்கு முன்னாடியே குழம்பு செய்ய போறத நான் இல்ல அத்தை, நீங்க தான் செய்ய போறீங்க.
இதால நமக்கு லாபம் வந்தா நல்லதுதான். ஒருவேளை நஷ்டம் வந்துடுச்சுன்னா?
நஷ்டம் ஆகாது மாமா. ஏன்னா சிக்கன் குழம்பு வேணும்னா முதல்ல கடைக்கு போய் சிக்கன் வாங்கிட்டு வந்து அதை கழுவி சுத்தம் செஞ்சு அதுக்கப்புறமா சமைச்சு அப்புறமா சாப்பிடணும். அதுக்கு பதிலா நம்ம கோழி குழம்பு வித்தோம்னா அதுவும் நல்லா சுவையா இருந்துச்சுன்னா வாங்குவாங்கல்ல. இத்தனை நாள்ல உருப்படியான ஒரு ஐடியா தான் கொடுத்துருக்க. இப்போ என் மருமகன்னு சொல்ற மாதிரி இருக்கு.
அப்புறம் என்ன, கடை ஆரம்பிக்க என்னெல்லாம் வேணுமோ எல்லாத்தையும் ஏற்பாடு பண்ணுவோம். பழைய வியாபாரத்தை மூடிட்டு புது வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். ரமேஷ், எல்லா பொருளையும் ஒரு காகிதத்தில் எழுது. எவ்வளோ தேவைப்படும்னு பார்த்துட்டு மார்க்கெட்டுக்கு போகலாம்.
அப்படி கொஞ்ச நாள்லயே அவங்க நினைச்ச மாதிரியே கோழி குழம்பு வியாபாரத்தை ஆரம்பிச்சாங்க. அத்தை, நம்ம கடை ஆரம்பிச்சிருக்கிற விஷயம் எல்லாருக்கும் தெரியணும்ல. அப்படியே கடைக்கு ஒரு பேரும் வைக்கணும். என்ன பேர் வைக்கலாம்? ஆமா கோமலி, என்ன பேர் வைக்கிறதுன்னு நீயே கொஞ்சம் சொல்ல. என்கிட்ட ஒரு ஐடியா இருக்கு அத்தை. உங்க பேர் வச்சு வியாபாரத்தை ஆரம்பிக்கலாம். சூரியகாந்தம் கோழி குழம்பு கடை. நல்லா இருக்கே பேரு. நீங்க ஒரு கொடையை பிடிச்சுக்கிட்டு நில்லுங்க அத்தை, நான் போட்டோ எடுக்கிறேன். எதுக்குடி? போட்டோக்கு போஸ்ட் கொடுங்க அத்தை, 2 நாள்ல உங்களுக்கே தெரியும். அப்படி 2 நாள் ஆச்சு. ஒரு நாள் வீட்டுக்கு வந்த ராமாராவ் பயங்கரமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு. என்னங்க இப்படி சிரிக்கிறீங்க?
நம்ம மருமக பெரிய வேலை தான் பார்த்துருக்கா.
என்ன பண்ணிருக்கா?
நம்ம கடைக்காக ஒரு போர்டை ரெடி பண்ணி வச்சிருக்கா.
ஆமா, என்கிட்டயும் சொன்னாலே, சூரியகாந்தம் கோழி குழம்பு கடை, அதை தானே சொல்றீங்க?
நீயும் உன்னோட அறிவும். நீ சொன்ன பேரு சரி. பக்கத்துல ஒரு ஃபோட்டோ இருக்க. அந்த ஃபோட்டோ எப்படி இருக்குன்னு தெரியுமா?
அப்படியா, போட்டோவும் இருக்கா? ஆமா, யார் போட்டோ அது?
கோமலி உன்னை வச்சு ஒரு ஃபோட்டோ எடுத்தால, அந்த ஃபோட்டோல உன் தலைக்கு பதிலாக கோழி தலையை வச்சிருக்கா. சும்மா சொல்லக்கூடாது, அந்த ஃபோட்டோல நீ ரொம்ப தான் அழகா இருக்க
அப்படின்னு சொல்லி ராமாராவ் விழுந்து விழுந்து சிரிச்சாரு. அத பார்த்து சூரியகாந்தம் ரொம்ப கோவமா, கோமலி கோமலி, என்ன அத்த ஏன் இவ்வளவு சத்தமா கூப்பிடுறீங்க? எதுக்கு இப்படி ஒரு போர்டு வச்ச? அதுல என் போட்டோக்கு பதிலா உன் போட்டோ போடலாம்ல? என்ன அவமானப்படுத்தவே பண்றியா? உங்களை அவமானப்படுத்தல அத்த, உங்களை கௌரவப்படுத்திருக்கேன். எப்படி தெரியுமா? அந்த இடத்துல என்னோட போட்டோ இருந்துச்சுன்னா சூரியகாந்தத்தோட வீட்டுல மருமகளுக்கு ரொம்ப முக்கியத்துவம் கொடுக்குறாங்கன்னு சொல்லுவாங்க. அதுவே உங்க போட்டோ இருந்துச்சுன்னா பரவாயில்ல, சூரியகாந்தத்தோட வீட்டுல சூரியகாந்தத்துக்கு தான் மதிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. அப்படி நினைச்சுப்பாங்கன்னு உன்கிட்ட யார் கோமலி சொன்னது? இனி ஊர் ஜனங்க எல்லாரும் என்ன நினைப்பாங்க தெரியுமா? சூரியகாந்தம் முட்டாள் அப்படின்னு. ஒழுங்கு மரியாதையா சீக்கிரமா போய் அந்த போர்டை எடுத்துரு. சரிங்க அத்தை, உங்களுக்கு அந்த போட்டோ பிடிக்கலன்னு நினைக்கிறேன். பரவாயில்ல, இன்னொரு போட்டோ கொடுக்குறீங்களா? ஏங்க, கூடிய சீக்கிரம் நான் பைத்தியக்கார ஹாஸ்பிட்டலுக்கு போயிடுவோம் போல, என் மருமக கூடவே இருந்தனா. அப்படி சில நாட்கள் போச்சு. நினைச்ச மாதிரியே வியாபாரம் ரொம்ப நல்லபடியா நடந்துச்சு. சூரியகாந்தத்துடைய குடும்பத்துக்கு நல்ல லாபமும் வந்துச்சு. அப்பாடா அத்தை, நாம நினைச்ச மாதிரி எல்லாம் நடக்குது. இனி நம்ம வியாபாரம் எப்பவும் இப்படியே நடக்கணும். எப்பவும் இப்படியே நடக்கும்னு சொல்ல முடியாது கோமலி. ஏன்னா இது மழை காலம், வெளியில போறதுக்கு கஷ்டப்பட்டு நம்ம கடைக்கு வந்து எல்லாரும் கோழி குழம்பு வாங்கிட்டு போறாங்க. ஆனா மழை முடிஞ்சதுக்கு அப்புறமா இதே மாதிரி வியாபாரம் நடக்கும், எல்லாரும் வருவாங்கன்னு சொல்ல முடியுமா? அதுவும் உண்மைதான் அத்தை. அப்படின்னா அப்புறம் என்ன பண்றது? என்ன பண்றதுன்னு நாம தான் யோசிக்கணும். என்கிட்ட இன்னொரு ஐடியாவும் இருக்கா அத்தை. என்னது அது? பஜ்ஜி வியாபாரம் ஆரம்பிக்கலாமே. மழை காலத்துல கோழி குழம்பு விற்கலாம், மற்ற நாட்கள்ல பஜ்ஜி விற்கலாம். எப்படி இருக்கத்த என் ஐடியா? உன்னை முட்டா பொண்ணுன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருந்தேன், ஆனா புத்திசாலி பொண்ணுதான். சரி, நீ சொன்ன மாதிரியே பண்ணலாம். அப்படி கொஞ்ச நாள்ல மழை காலமும் முடிஞ்சுது. சூரியகாந்தம் கோமலி ரெண்டு பேரும் நினைச்ச மாதிரியே பஜ்ஜி வியாபாரத்தையும் ஆரம்பிச்சாங்க. அந்த வியாபாரமும் ரொம்ப நல்லபடியா நடந்து அவங்க கை நிறைய பணத்தை சம்பாதிச்சுக்கிட்டு இருந்தாங்க. இது இன்னைக்கான கதை. இன்னொரு நல்ல கதையோட உங்க எல்லாரையும் சந்திக்கிற வரைக்கும் நன்றி, வணக்கம். ஒரு நாள் சாந்தம்மா அப்படிங்கிற வேலைக்காரி மாடியில படுத்திருக்கிற தன்னுடைய முதலாளியோட குடும்பத்துல எல்லாருமே செத்து போயிட்டாங்கன்னு அழ ஆரம்பிச்சா. ஐயோ, அநியாயமா எல்லாரையும் கொன்னுட்டேனே, நேத்து நான் சமைச்சு கொடுத்த சாப்பாடை சாப்பிட்டு எல்லாரும் செத்துட்டாங்களே அப்படின்னு சத்தமா கத்தன உடனேயே சுத்தி இருக்கிறவங்க எல்லாருமே அங்க வந்தாங்க. அப்பதான் செத்து போயிட்டாங்க அப்படின்னு நினைச்சவங்க எல்லாருமே கண்முழிச்சு பார்த்தாங்க. அத பார்த்து எல்லாரும் பேய் பேய்னு சொல்லி பயந்து அங்கிருந்து ஓடி போயிட்டாங்க. ஆனா வேலைக்கார சாந்தம்மாவும் அவருடைய புருஷ ரங்கையா மட்டும் அங்கே தைரியமா நின்னுகிட்டு இருந்தாங்க. அவங்களுக்கு என்ன ஆச்சு, எதனால எல்லாரும் அப்படி படுத்திருந்தாங்க அப்படிங்கறத இப்ப நாம தெரிஞ்சுக்கலாம்.